என் அன்பு குழந்தையே, இந்த வாரம் உனக்காக விண்ணகக் கதவுகள் திறக்கப்பட்டு அபரிமிதமான ஆசிர்வாதங்கள் பொழியப்படப் போகின்றன. உன்னுடைய உறுதியான மற்றும் உண்மையான நம்பிக்கையை தளர்ந்து விடாமல் காத்துக்கொள். உன்னுடைய முகத்தில் காணப்படும் அந்த தெளிவான உறுதி உனக்குள் என் பிரசன்னம் இருப்பதை உலகிற்கு உணர்த்தும். உன்னுடைய பாதுகாப்பு மற்றும் மன உறுதியைக் கண்டு பலர் வியப்படைவார்கள். உனக்காக பல கதவுகள் தானாகவே திறக்கும். நான் உனக்கு விசேஷமான அருளையும் அதிகாரத்தையும் வழங்கியிருப்பதை அவர்கள் அங்கீகரிப்பார்கள். உன்னுடைய வேண்டுதல்களை நான் கேட்கிறேன், அவற்றுக்கு பதிலளிக்கிறேன். நான் உன்னிடமிருந்து ஒளிந்து கொள்ளவில்லை. நான் எப்போதும் உனக்கு அருகிலேயே இருக்கிறேன். உன்னுடைய அழுகுரல் என் செவிகளை எட்டியுள்ளது. உனக்கான விடிவு காலம் இதோ தொடங்கிவிட்டது. உன்னுடைய அன்புக்குரியவர்களுக்காக நீ காணும் கனவுகள் அனைத்தும் நன்மையையும் மகிழ்ச்சியையும் நோக்கியே அமையும் என்று நான் உனக்கு உறுதியளிக்கிறேன். இப்போது நான் உன்னிடம் கூறுகிறேன், உன்னுடைய அந்த நீண்டகால ஏக்கங்கள் விரைவில் நிறைவேறும். என் மீது முழுமையாக நம்பிக்கை வை. அப்போது உன்னுடைய வீட்டில் உள்ள அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்டு பாதுகாக்கப்படுவார்கள். ஒவ்வொரு நாளையும் மிகுந்த உற்சாகத்துடன் எதிர்கொள். உன்னுடைய புன்னகை உனது எதிரிகளை நடுங்கச் செய்யும் என்பதை நம்பு. அது அவர்களின் தீய திட்டங்களைச் சிதைத்து அவர்களை அச்சத்தில் ஓடச் செய்யும். நீ தோற்றுப்போவதைக் காண அவர்கள் துடித்தாலும் நான் உன்னோடு இருப்பதால் உன்னை வெல்ல முடியாது என்று அவர்கள் உணர்வார்கள். உன்னுடைய முகத்தை பொலிவாக்கும் அந்த விசுவாசமும் விடாமுயற்சியும் உனக்கான ஆசிர்வாத கதவுகளை திறக்கும். அது உன்னுடைய பாதையை ஒளிரச் செய்து உன்னை ஒரு சிறந்த வாழ்க்கையை நோக்கி வழிநடத்திச் செல்லும். என் மகனே, உன்னுடைய விசுவாசத்தை தொடர்ந்து பயன்படுத்து. அப்போது தடைகள் மறைவதைக் காண்பாய். உன்னுடைய குணம் பலப்படுத்தப்படுகிறது. நான் உனது முன்னால் வைக்கும் உணவு பல மடங்கு பெருகும். உன்னுடைய இல்லத்தில் அமைதியும் புரிந்துணர்வும் வளரும். நான் உனக்கு வழங்கும் ஆசீர்வாதங்களிலிருந்து ஒரு பகுதியை எடுத்து தேவையிலுள்ளவர்களுக்கு மகிழ்ச்சியுடனும் நிபந்தனையின்றியும் பகிர்ந்து கொள். நீ அவ்வாறு செய்யும்போது விண்ணகத்தின் ஜன்னல்கள் உனக்காக திறக்கப்படுவதையும் உன்மீது அருளும் தயவும் வழிந்தோடும் வரை பொழியப்படுவதையும் நீ காண்பாய். உனக்கு ஏற்கனவே என்னை தெரியும். நான் எப்போதும் உண்மையையே பேசுகிறேன் என்பது உனக்கு புரியும். இந்த வாரம் உனக்கு ஒரு மகத்தான வெற்றிக்காலமாக அமையப் போகிறது. நான் ஏற்கனவே ஒரு முற்றுப்புள்ளி வைத்த இடத்தில் நீ ஒரு கமாவை போடாதே. இன்று முதல் உனக்கு ஒரு புதிய வாழ்க்கையை நான் வழங்குகிறேன். வலி, பதட்டம், குற்ற உணர்வு, மனச்சோர்வு மற்றும் உன்னை துன்புறுத்தும் அனைத்தும் உனக்கு பின்னால் விடப்படும். உன்னுடைய ஆத்துமா அமைதியாகவும் லேசாகவும் இருக்கும்படி அந்த பாரமான சுமைகளை நான் நீக்குகிறேன். நீ ஒரு அழகான சுதந்திரத்தை உணர்வாய். உன் சிறகுகள் மீண்டும் பலம் பெறும்.
இந்த உலகம் அநீதிகளால் நிறைந்திருந்தாலும் நீ உன்னுடைய விசுவாசத்தை உயிர்ப்புடன் வைத்திருந்தால் உன்னால் எதையும் எதிர்கொள்ள முடியும். ஞானத்தையும் பலத்தையும் பெற தினமும் என் பிரசன்னத்திற்கு வா. அப்போது நீ முன்பை விட வலிமையடைவாய். எந்த எதிரியும் உன்னை நேருக்கு நேர் சந்திக்க முடியாது. நீ என் மன்னிப்பை பெறும்போது ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிலைக்குள் நுழைகிறாய். அங்கு பெரிய காரியங்கள் நிகழத் தொடங்கும். இன்று முதல் ஒவ்வொரு முறையும் நீ எழும்போது மாற்றத்தை உணர்வாய். உன்னுடைய இதயத்தில் ஒரு புதிய நெருப்பு எரியும். அது உன்னை ஆன்மீக வளர்ச்சியின் உயர்ந்த நிலைகளுக்கு கொண்டு செல்லும். நீ தெய்வீக அன்பையும் மென்மையான அரவணைப்பையும் அனுபவிப்பாய். உன்னுடைய முகத்தில் மின்னும் அந்த ஒளி மற்றவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். உன்னைச் சுற்றியுள்ள சில எதிர்மறையான மனிதர்களைப் பற்றி எச்சரிக்கையாக இரு. அவர்கள் கற்பனைச் சிறைகளில் அடைபட்டு என் அன்பையும் வல்லமையையும் சந்தேகிப்பார்கள். என் சக்தியால் வாழ்க்கையை மாற்ற முடியாது என்று அவர்கள் நினைக்கலாம். அவர்கள் உனக்கு உன்னுடைய கடந்த காலத்தை நினைவூட்ட முயல்வார்கள். நீ ஏற்கனவே மறந்த கசப்பான விஷயங்களை தோண்டி எடுப்பார்கள். உன்னுடைய தவறுகளையும் தோல்விகளையும் உன் முகத்திற்கு நேரே சுட்டிக்காட்ட அவர்கள் விரும்புவார்கள். ஆனால் நீ ஏற்கனவே அந்த கதைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டாய் என்பதை நினைவில் கொள். உன்னை குற்றம் சாட்டவோ அல்லது பழி சுமத்தவோ எவருக்கும் உரிமையில்லை. உன்னை தண்டிக்க இந்த உலகில் எந்த ஒரு உயிரினத்தாலும் முடியாது. உன்னுடைய அனைத்து வலிகளும் கடந்த காலத்திலேயே விடப்பட்டுவிட்டன. இனி நீ ஒருபோதும் சித்திரவதை செய்யப்பட மாட்டாய். உன்னுடைய புதிய வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு அனுபவி. புனிதமான பாதையில் அமைதியுடன் நட. உன்னுடைய இதயம் பலப்பட நான் எப்போதும் உன் பக்கம் இருப்பேன். உனது காயங்களை நான் ஆற்றுவேன். உன்னுடைய வாழ்க்கை, ஆரோக்கியம், நிதி மற்றும் இதயம் ஆகிய அனைத்தையும் நான் சீரமைப்பேன். நீ நம்பிக்கையோடு இந்த வார்த்தைகளை பற்றிக் கொண்டால் நான் உன்னுடைய இதயத்தின் வேண்டுதல்களுக்கு மிகச்சிறந்த பதிலைத் தருவேன். உனக்கு தீங்கு விளைவிக்கும் விஷயங்கள், மன அழுத்தத்தை தரும் சூழல்கள் மற்றும் உன்னுடைய கனவுகளை ஏளனம் செய்யும் நபர்களிடமிருந்து விலகியிருப்பது அவசியம் என்று நான் கூறுகிறேன். அவர்கள் உன்னை தங்கள் விருப்பப்படி வாழ வைக்க விரும்புவார்கள். ஆனால் நீ என் உண்மையான வாக்குறுதிகளை பற்றிக்கொள். அவை உனக்கு உயிர், சுதந்திரம் மற்றும் பாதுகாப்பை வழங்கும். நான் உனக்கு தரும் ஒவ்வொரு செய்தியையும் ஆரம்பம் முதல் இறுதி வரை முழுமையாக கேள். நீ கேட்கும் ஒவ்வொரு வார்த்தையும் உன்னை வலுப்படுத்தும். என்னுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவது உன்னுடைய பாதைக்கு ஒளியாகவும் எதிரிகளின் தாக்குதலுக்கு எதிரான கேடயமாகவும் அமையும். உன்னுடைய குடும்பத்திற்கு தேவையான அனைத்தையும் நான் வழங்குவேன். உன்னுடைய ஆத்துமா அமைதியை பெறும். நீ கவலையோடு வாழ வேண்டிய அவசியமில்லை. உணர்ச்சிகரமான துயரங்களுக்கு பழகிவிடாதே.
மற்றவர்களின் முட்டாள்தனமான பேச்சுகளை ஏற்காதே. உனக்கு சம்பந்தமில்லாத சுமைகளை தூக்கிக் கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கையை என் பிரசன்னத்தில் தொடங்கு. எனக்கு முதலிடம் கொடு. உன்னுடைய மனம் எதில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளும் ஞானத்தை நான் உனக்குத் தருவேன். நீ பரிசுத்த வேதத்தை படித்து அதிக ஞானத்தை பெற வேண்டும் என்பதே என் விருப்பம். உன்னுடைய ஆவி மகிழ்ச்சியுடனும் பலத்துடனும் இருக்கட்டும். உனக்காக நான் ஏற்கனவே வைத்திருக்கும் அழகான ஆசீர்வாதங்களைப் பெற உன்னுடைய கைகள் திறந்திருக்கட்டும். கதவுகளை தட்ட தயங்காதே. அதிகாரத்தில் உள்ளவர்களைக் கண்டு அஞ்சாதே. நீ தவறு செய்திருந்தாலும் அல்லது நேசிப்பவர்களை புண்படுத்தியிருந்தாலும் மீண்டும் ஒரு வாய்ப்பை கேட்க வெட்கப்பட வேண்டாம். பயமில்லாமல் என்னிடம் வா. நான் உன்னை நிராகரிக்க மாட்டேன். ஏனென்றால் உன்னுடைய இதயத்தை நான் அறிவேன். உன் நேர்மை எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. உன்னுடைய கடந்த கால தவறுகளை சரி செய்யவும் தவறான பாதைகளிலிருந்து விலகி நேரான வழியில் நடக்கவும் உனக்கு இருக்கும் ஆழமான விருப்பத்தை நான் காண்கிறேன். உன்னுடைய தூய்மையான ஆத்துமா மற்றும் அர்ப்பணிப்புள்ள இதயத்திற்காக நான் உன்னுடைய வாழ்க்கையை சீரமைப்பேன். கடன் வாங்குவதற்கு முன் என்னிடம் ஆலோசி. மனதார ஜெபம் செய்யாமல் எந்த பத்திரத்திலும் கையெழுத்திடாதே. உன்னுடைய பணத்தை இரட்டிப்பாக்குவதாக கூறும் பொய்யர்களிடம் கொடுத்து ஏமாறாதே. தங்களை அறிவாளிகள் என்று காட்டிக்கொள்ளும் தீயவர்களின் வலையில் விழாதே. ஆடம்பரமான நகைகள் அல்லது பொய்யான கதைகளால் மயங்கிவிடாதே. நீயும் உன்னுடைய குடும்பமும் ஆசீர்வதிக்கப்பட்டு மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதே என் விருப்பம். தேவையிலுள்ளவர்களுக்கு நீ ஆசீர்வாதங்களை பகிர்ந்து கொடுக்க வேண்டும். உன்னுடைய கதவை எவரும் கடனுக்காக தட்டாதபடி நான் உன்னை பாதுகாப்பேன். எப்போதும் எச்சரிக்கையாகவும் ஞானமாகவும் பொறுமையாகவும் செயல்படு. என் ஆசீர்வாதம் உன்னை ஐஸ்வர்யவானாக்குமே. நான் உனக்கு வழங்கும் ஆசீர்வாதங்களை சரியாக நிர்வகி. உன்னுடைய வேலையில் புத்திசாலித்தனமாக இரு. உன்னை நம்புபவர்களுக்கு உண்மையாக இரு. ஆனால் அதே சமயம் மனிதர்கள் மீது அளவுக்கதிகமான நம்பிக்கை வைத்து ஏமாறாதே. நான் பலமுறை எச்சரித்த பிறகும் சிலர் தீயவர்களின் பொய்யான புன்னகையில் மயங்கி தங்கள் உழைப்பின் பலனை இழக்கிறார்கள். அவர்கள் என் வார்த்தையை கேட்காததற்காக பிறகு வருந்துகிறார்கள். ஆனால் நீ அந்த துன்பங்களை அனுபவிக்க வேண்டியதில்லை. நீ விழிப்புடன் இருந்தால் உன்னுடைய ஆசீர்வாதங்களை எவரும் திருட முடியாது. நான் உன்னை தீமையிலிருந்து பாதுகாப்பேன். நீ என்னை நம்புவதாக என்னிடம் சொல். அப்போது நான் உனக்கு உதவுவேன்.
சில சோதனைகள் கடக்க முடியாதவை போல தோன்றினாலும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு தெய்வீக நோக்கம் உண்டு. உன்னுடைய ஏக்கங்கள், அச்சங்கள் மற்றும் நம்பிக்கைகள் ஒவ்வொன்றையும் நான் அறிவேன். சந்தேகங்கள் வரும்போது என் முகத்தை தேடு. நான் எப்போதும் உனக்காக காத்திருக்கிறேன் என்பதை நினைவில் கொள். நான் உன்னை நித்திய அன்பால் நேசிக்கிறேன். யாரும் அதை உன்னிடமிருந்து பறிக்க முடியாது. என் அன்பின் ஆழத்தை நீ உணரும் நாள் வெகு தொலைவில் இல்லை.
துன்ப காலங்களில் நீ சோர்ந்து போவது இயற்கைதான். ஆனால் என்னிடம் உன் போராட்டங்களைப் பற்றி பேசு, நான் கோபப்பட மாட்டேன். மற்றவர்களின் கருத்துகளுக்கோ அல்லது உலகின் கவனச்சிதறல்களுக்கோ இடம் கொடுக்காதே. உனக்கு ஒரு பெரிய மதிப்பு இருக்கிறது. நீ நிறைவேற்ற வேண்டிய ஒரு லட்சியம் இருக்கிறது. உன்னுடைய இதய பாரங்களை நான் சுமக்கிறேன். உனக்கு வலிமையும் விவேகமும் கொடுக்கப்பட்டுள்ளது. உன்னுடைய குடும்பத்தை பாதுகாக்கும் பொறுப்பு உனக்கு இருப்பதை நான் அறிவேன். உன்னுடைய அர்ப்பணிப்பும் அன்பும் என் கண்களுக்கு தப்புவதில்லை. ஒவ்வொரு விடியலும் நீ என்னிடம் நெருங்கி வருவதற்கான ஒரு புதிய வாய்ப்பு. நான் உன்னை வெறும் பொருள்களால் மட்டுமல்லாமல் ஞானம், அமைதி மற்றும் நிபந்தனையற்ற அன்பால் ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். உன்னுடைய வேலைகளுக்கு மத்தியிலும் எப்போதும் என் முகத்தை தேடு. ஏனென்றால் உன்னுடைய ஆத்துமா ஏங்கும் புகலிடம் நானே. நாம் ஒன்றாக சேர்ந்து எந்தச் சவாலையும் முறியடிப்போம். நாம் இணைந்து ஆசீர்வாதங்கள் நிறைந்த எதிர்காலத்தை கட்டியெழுப்புவோம்.
என் அருளும் இரக்கமும் உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் உன்னை பின்தொடரும். உன்னுடைய ஆன்மீக கண்களை திறக்கும் ஆசிர்வாத வார்த்தைகளை ஏற்றுக்கொள். உன்னுடைய தனிமை மற்றும் ஏமாற்றத்தின் நாட்கள் முடிந்துவிட்டன. உன்னுடைய தேவைகளையும் விரக்தியையும் நீ விரைவில் மறப்பாய். உன்னை ஒருபோதும் கைவிடாத என் கரங்களை பற்றிக்கொள். நீ மிகவும் சோர்வடைந்து எல்லாவற்றையும் விட்டுவிடலாம் என்று நினைப்பது எனக்கு தெரியும். நான் உன்னை கேட்டுக்கொண்டிருப்பதால் தான் உன்னிடம் வந்திருக்கிறேன். ஒரு காலத்திற்கு நீ சோதிக்கப்பட்டாய். அதன் மூலம் உன்னுடைய இதயம் வலிமையடைந்துள்ளது. இப்போது நீ ஆசிர்வாதங்களைப் பெற தயாராகிவிட்டாய். உன்னுடைய விடாமுயற்சியே இந்த ஒளியின் ரகசியம். என்னுடைய திட்டத்தின் மீது நம்பிக்கை வை. பாதை புரியாத போது என்னை பார். நான் உனக்கு சுதந்திரத்திற்கான கதவை காட்டுவேன். அச்சங்களும் சந்தேகங்களும் உன்னை என் ஆசிர்வாதங்களிலிருந்து பிரிக்க அனுமதிக்காதே. நீ உயர்ந்த இடங்களுக்கு பறப்பாய், மகத்தான வெற்றிகளை பெறுவாய். துணிச்சலோடும் நம்பிக்கையோடும் முன்னேறிச் செல். என்னுடைய அன்பு உனக்கு மாறாதது. நான் உன்னுடைய தந்தை. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன்னுடைய இதயத்துடன் நேரடியாக பேசுவதற்காக நான் வானத்தையும் பூமியையும் அசைப்பேன். இன்று நீ என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இதை சந்தேகிக்காதே. என் அன்பை ஏற்றுக்கொள். நீ ஒருவேளை தீமையின் படுகுழியில் விழுந்திருந்தாலும் என் வல்லமையுள்ள கரத்தால் நான் உன்னை மீட்டு எடுப்பேன். உன்னுடைய இதயத்தை எனக்கு கொடு. என் வார்த்தைகளை அங்கே எழுத அனுமதி. உன்னுடைய வாழ்க்கையில் எனக்கு முதலிடம் கொடு. உனக்கு கிடைக்கும் அனைத்து ஆசிர்வாதங்களுக்கும் நன்றியோடு இரு. நான் உன்னுடைய வெளித்தோற்றத்தை பார்ப்பதில்லை, உனக்குள் எரியும் அந்த தூய்மையான நெருப்பையே பார்க்கிறேன். இந்த வார்த்தைகளை நீ சந்தேகமின்றி ஏற்கும்போது உனக்கு புதிய பலமும் ஊக்கமும் கிடைக்கும்.
தினமும் காலையில் உன்னுடைய ஆத்துமாவை உயிர்ப்பிக்கும் செய்தியை நான் தருகிறேன். உன்னை தழுவிக்கொள்ளும் மென்மையான அன்பை வேறு எங்கும் நீ காண முடியாது. உன்னுடைய தோல்விகளும் துயரங்களும் கடந்த காலத்தில் மறைந்துவிட்டன. இப்போது ஒரு குழந்தையின் ஆர்வத்துடன் நட. நான் உனக்காக பல அழகான ஆச்சரியங்கள் நிறைந்த புதிய பாதைகளை திறக்கிறேன். விசுவாசத்துடனும் நம்பிக்கையுடனும் இந்த பாதைகளில் பயணம் செய். உன் புன்னகை மீண்டும் மலரட்டும்.
நான் உன்னை அன்போடும் பொறுமையோடும் வழிநடத்துவேன். வானத்தில் உன்னுடைய பெயரில் ஆசீர்வாதங்கள் உள்ளன. நான் ஏன் சில காரியங்களை செய்கிறேன் என்பது எனக்கு தெரியும். எனவே முழு இதயத்தோடு என்னை நம்பு. உனக்கு சாதகமாக பல சூழல்கள் வானத்திலும் பூமியிலும் உருவாகி வருகின்றன. உனக்கு அபரிமிதமான வசதிகள், கடன்களிலிருந்து விடுதலை மற்றும் தெய்வீக ஞானம் கிடைக்க நான் கட்டளையிட்டுள்ளேன். என்னுடைய நித்திய அன்புதான் உனக்கான முதல் பெரிய ஆசீர்வாதம். நீ தினமும் என் பிரசன்னத்திற்கு வரும்போது உன்னுடைய முயற்சிக்கு நான் பல மடங்கு ஆசீர்வாதங்களை தருவேன். உன்னுடைய குடும்பத்திற்கு பாதுகாப்பையும் ஆசீர்வாதத்தையும் மட்டுமே நீ விரும்புகிறாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் நான் உனக்கு அதைவிட மேலானவற்றை தருவேன். கதவுகள் திறக்கும்போது நீ அச்சமின்றி நுழைய நான் உன்னை தயார் செய்வேன். நீ இப்போது இதை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே ஆன்மீக உலகில் அற்புதங்கள் நிகழ்கின்றன. புதிய மனிதர்கள் உன் வாழ்க்கையில் வருவார்கள். வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். உன்னுடைய விசுவாசத்தால் பிரச்சனைகள் ஆசீர்வாதங்களாக மாறும். உன்னுடைய இல்லத்தில் அமைதி நிலவும். நான் உன்னுடைய பரலோகத் தந்தை. உன் இதயத்தை நன்கு அறிவேன். நீ எடுத்த தவறான முடிவுகளுக்காக வருந்தாதே. நீ எழுந்து நிற்க வேண்டிய நேரம் இது. உன்னுடைய விசுவாசம் தோற்காதபடி நான் பார்த்துக் கொள்வேன். நீ ஒரு புதிய ஆசீர்வாத நிலத்திற்குள் நுழைந்து விட்டாய். இனி உன்னுடைய உணர்ச்சிகள் உன்னை கட்டுப்படுத்த அனுமதிக்காதே. கோபத்திலோ அல்லது மற்றவர்களின் தூண்டுதலாலோ முடிவுகளை எடுக்காதே. தொடர்ந்து மற்றவர்களுக்கு உதவி செய். சிலர் உன்னை கைவிட்டாலும் நீ கவலைப்படாதே. எனக்கும் இது நிகழ்ந்துள்ளது. ஆனால் நான் ஆசீர்வதிப்பதை நிறுத்தவில்லை. எதிர்காலத்தை பற்றிய பயத்தை விட்டுவிட்டு உன்னுடைய குடும்பம் மற்றும் ஆன்மீக வாழ்க்கையில் கவனம் செலுத்து. உனக்கு தீங்கு செய்தவர்களையும் மன்னித்துவிடு. நீ ஒரு இளவரசனைப் போல என் பாதுகாப்பில் இருக்கிறாய். உன்னுடைய அற்புதம் விரைவில் வரும். என் வார்த்தையை நம்பு. விசுவாசத்துடன் முன்னேறு.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வில்.